Hi love Ammukutty family. ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயத்தோட இன்னைக்கு நான் ஸ்டார்ட் பண்றேன். அது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்ம லவ் அம்முக்குட்டி சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு வருஷம் ஆக போகுது. இந்த ஒரு வருஷ பயணத்துல நான் இவ்வளவு தூரம் வந்ததுக்கு காரணமே நீங்க கொடுத்த அன்பும் ஆதரவும் தான். அதுக்கு ஒரு சின்ன நன்றியா நம்ம லவ் அம்முக்குட்டி ஃபேமிலியில இருக்கிற டாப் 3 மெம்பர்ஸுக்கு ஒரு ஸ்பெஷல் சர்ப்ரைஸ் கிஃப்ட் கொடுக்க போறோம். இந்த கான்டெஸ்ட்ல கலந்துக்கிறது ரொம்ப ஈஸி. அதுக்கு நீங்க இந்த ஒரு வருஷத்துல லவ் அம்முக்குட்டி சேனல்ல உங்களுக்கு பிடிச்ச வீடியோ எது, ஏன் அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது, இந்த 2 கேள்விக்கு மட்டும் உங்க மனசுல இருந்து வர உண்மையான காரணத்தோட கீழே கமென்ட் பண்ணுங்க. இதுதான் உங்களோட என்ட்ரி. இங்க ஒரு முக்கியமான விஷயம், இதை பண்றதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கணுங்கிற அவசியம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணுங்கிற அவசியம் இல்ல. இது முழுக்க முழுக்க ஒரு ஃபன்னுக்காகவும் உங்களுக்கு thanks சொல்றதுக்காகவும் நடத்துற ஒரு கான்டெஸ்ட் தான். சரியான காரணத்தோட கமென்ட் பண்றவங்கல இருந்து ஒரு 3 வின்னரை ரேண்டமா செலக்ட் பண்ணி அவங்களுக்கு ஒரு அழகான சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பி வைக்க போறோம். வின்னர்ஸ் யார் யாருன்னு பாக்குறதுக்கு நம்மளோட இன்ஸ்டாகிராம் அபிஷியல் பேஜ்ல டெய்லி அப்டேட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்ல, நம்ம யூடியூப்ல கம்யூனிட்டி ஸ்பாட்லைட்ல வரக்கூடிய 10 மெம்பருக்கு ஸ்பெஷல் கிஃப்ட்டும் நம்ம வந்து கொடுக்க போறோம். இதுக்கு வின்னர்ஸையும் நம்ம ரேண்டமா தான் செலக்ட் பண்ண போறோம். ஸோ இந்த ரேண்டமா செலக்ட் பண்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லைவ்ல தான் பண்ண போறோம். இது வந்து நம்ம அபிஷியல் இன்ஸ்டாகிராம் ஐடியில தான் பண்ண போறோம். ஸோ நான் அந்த ஐடியை கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதை பாத்துக்கோங்க. இந்த ரேண்டம் செலெக்ஷன் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ்ல பிப்ரவரி 5 அன்னைக்கு நடக்கும். இதோட டைமிங் மட்டும் நான் லேட்டரா உங்களுக்கு வந்து கண்டிப்பா அப்டேட் பண்றேன். ஸோ மறுபடியும் இன்னொரு டைம் எல்லாருக்கும் thank you so much. இந்த ஒரு வருட பயணத்துல எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு பக்கத்துல கண்டிப்பா ஹை பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரீச் ஆகும். ஆல்ரெடி நம்மள சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஸோ அவங்க இல்லாம புதுசா வரவங்களுக்கும் இந்த கான்டெஸ்ட்ல கலந்துக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும் இல்லையா? ஸோ மறந்துடாம ஹை பட்டனை பிரஸ் பண்ணுங்க. Thank you.